பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய ஆண்மகன் எடப்பாடியார் என திண்டுக்கல் சீனிவாசன் புகழாரம் சூட்டியுள்ளார். எம்ஜிஆரையும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தி அண்ணாமலை பேசியதால் யாரையும் கேட்காமல் எடப்பாடி அவர்கள் உங்கள் மாநில தலைவர் எங்கள் மாநில தலைவரை கொச்சைப்படுத்துகிறார், எனவே பாஜகவின் கூட்டணியிலிருந்து விலகுகிறோம் என கூறிய ஆண்மகன் எடப்பாடி பழனிசாமி என்று திண்டுக்கல் சீனிவாசன் புகழாரம் சூட்டியுள்ளார். திண்டுக்கல் நாகல் நகர் பகுதியில் அதிமுக கிழக்கு மாவட்ட சார்பில் அண்ணாதுரையின் 117வது பிறந்தநாள் விழா கூட்டம் நடைபெற்றது. அதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், அதிமுகவை அழித்து விடலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என புரட்சித் தலைவர் நினைத்ததைப் போல இந்த ஆட்சியை ஆட்டிவிடலாம், அசைத்து விடலாம் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணாதுரை இறந்த பிறகு எம்ஜிஆர் காலை பிடித்து கெஞ்சி கூத்தாடி முதல்வராக வேண்டும் என கேட்டவர் கருணாநிதி. அப்போது எம்ஜிஆரின் தயவால் மட்டும்தான் முதல்வரானார். அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்து விட்டீர்கள் என stalin சொல்கிறார். திமுக பாஜகவுடன் இருந்தால் நல்ல கூட்டணி, நாங்கள் வைத்தால் கெட்ட கூட்டணியா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் உலக நாடுகள் பலவற்றிற்கும் சென்று இந்தியா சார்பில் சமாதானமாக அன்பாக இருங்கள் என பிரதமர் சொல்கிறார். இதையெல்லாம் நாங்கள் பாராட்டினால் எதிர்க்கின்றனர். பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அதிமுக தலைவர்கள் எம்ஜிஆர் மற்றும் அண்ணாதுரையை பற்றி தவறாக பேசியதால் டெல்லிக்கு சென்று உங்கள் மாநில தலைவர் எங்கள் தலைவர்களை தவறாக பேசிவிட்டார் என கூறி உடனடியாக கூட்டணியை முறித்த ஆண்மகன் எடப்பாடி பழனிசாமி. எனவே எப்போது கேள்வி கேட்க வேண்டுமோ அப்போது கேட்போம். பொதுச் செயலாளர் பழனிசாமி தொகுதி வாரியாக மக்களை சந்தித்து வருகிறார். ஒவ்வொரு தொகுதி பிரச்சனைகளையும் வணிகர் விவசாயிகளையும் சந்தித்து பேசுகிறார். விரைவில் அதிமுக ஆட்சி மலரும், தமிழகம் முன்னேறி செல்லும் என்று திண்டுக்கல் சீனிவாசன் கூறியுள்ளார்.